அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் அக்கரைப்பட்டி கனகராஜ். அன்பர்களே, ஆஞ்சநேயர் வழிபாடும் நவகிரக தோஷ நிவர்த்தியும் என்ற தலைப்பில் ஏற்கனவே பேசியிருந்தோம். நாம் ஒவ்வொரு கிரக தோஷத்திற்கும் நிவர்த்திக்காக ஒவ்வொரு கோவில் சென்று வழிபட முடியாதவர்கள் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானையே ஒரு முழு நம்பிக்கையுடன் வழிபட்டு வந்தால் அனைத்து கிரக தோஷம் நிவர்த்தியாகும் என்று சொல்லி அதோடைய விரிவாக்கத்தை பூரா முன்னாடி சொல்லியிருந்தேன். சொல்லிவிட்டு சூரியனுக்கும் ஸ்ரீ சந்திர பகவானுக்கும் எப்படி நிவர்த்தி பண்ணணும், ஜாதகத்தில் கெட்டிருந்தால் அதை எப்படி அனுமனை வழிபட்டு நிவர்த்தி செய்து கொள்ளணும் அப்படின்ற உபாயத்தை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் தோஷ நிவர்த்தியும் அனுமன் வழிபாடும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். அன்பர்களே, நவகிரகங்களில் மூணாவது வர்றது செவ்வாய். செவ்வாய்க்கு பூமிபுத்திரன், அங்காரகன் அப்படிலாம் பேர் இருக்குது. ஒரு ஜாதகப்படி ஒரு ஜாதகனுக்கு சகோதரர்கள் எப்படி அமைவார்கள், சகோதரர்களுக்கும் இவருக்கும் எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கும், இவருக்கு இடம், வீடு, அது மாதிரி பூமி, இதுவெல்லாம் யோகமெல்லாம் எப்படி இருக்குது, தன்னம்பிக்கை உடையவரா கோழையா, வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் ஏற்று நின்று வெற்றி பெறக்கூடிய வலிமை உடையவரா, அவருக்கு தைரியம், வீரியம், பராக்கிரமம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, நன்னம்பிக்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது செவ்வாய் தான். உடம்புல வந்து நல்ல இரத்த ஓட்டம் ஓடி நல்ல ஆரோக்கியமான தேகத்தையும் ஒரு துடிப்பான ஆற்றலையும் தர்றது செவ்வாய் பகவான் தான். நம்ம உடம்புல வந்து மூலாதாரத்தில் உறையக்கூடிய கிரகம் செவ்வாய், மூல அக்னி. செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம், அக்னி தத்துவம் உள்ள கிரகம். உடம்புல ஆற்றலையும் வலிமையும் தைரியத்தையும் வீரத்தையும் வழங்கி வாழ வைக்கக்கூடிய கிரகம். அதுலேயும் பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறது மிக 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 முக்கியமான கிரகம். கணவனை கண் கண்ட தெய்வம் வாங்க. ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் எப்படி, தான் திருமணம் செய்து கொண்ட பிறகு கணவன் வாழ்க்கை எப்படி இருக்கும், கணவனுக்கும் தனக்கும் ஒற்றுமை எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், கணவனுடைய ஆயுள் எப்படி இருக்கும், தன் ஜாதகப்படி கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் கணவனுடைய வாழ்க்கை உயர்த்துமா தாழ்த்துமா, அவருக்கு ஏதேனும் நோய்களை உண்டாக்குமா அல்லது வளர்ச்சியை கொடுக்குமா, இப்படி எல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் தான். அன்பர்களே, ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நீசம் பெற்றாலோ அல்லது 6, 8 பன்னெண்டில் மறைந்துட்டாலோ, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சனி பார்வை அல்லது சனி சேர்க்கை ஏற்பட்டாலும், கேது சேர்க்கை பார்வை ஏற்பட்டாலும் அது முடங்கும், பகை ஏற்படும், பகை உண்டாகும். இதனால் பார்த்திங்கன்னா அவருக்கு உடம்புல நல்ல தெம்பு இருக்காது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஏற்று நின்று அதை போராடக்கூடிய ஒரு பராக்கிரமம்னு சொல்லுவாங்க, ஏற்று நிற்கக்கூடிய தன்மை இருக்காது. பிற சார்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எப்போ பார்த்தாலும் இடம் வீடு சம்மந்தமான பிரச்சனை, தோட்டம் சம்மந்தமான பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு நிறைய நிலங்கள்லாம் இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாது. விவசாயத்துக்காக இருக்க குத்தகை கொடுத்துட்டு அந்த குத்தகை கூட சரியாக வசூலிக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. இன்னும் சில பேர் வாடகைக்கு வீடு விட்டுட்டு அவங்கள்ட்ட இவங்க கெஞ்சி கிடப்பாங்க. இந்த இடத்தால் ஒருத்தருக்கு பிரச்சனை வருது, ஒரு பூமியால் பிரச்சனை வருது. உடம்புல வந்து எப்போ பார்த்தாலும் என்ன சாப்பிட்டாலும் உடம்புல ஒரு மாதிரி தெம்பே இல்லை, பலகீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சனி செவ்வாய் கேது செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டிருக்கு, அல்லது செவ்வாய் வந்து கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த செவ்வாய் திசை வரும் பொழுது அதோட வேலையை முழுமையாக காட்டும். கோச்சாரத்தில் செவ்வாயுடன் சனி இணையும் பொழுதும், செவ்வாய் நின்ற வீட்டுக்கு 1, 5, 7, 9 கோச்சார சனி சஞ்சரிக்கும் பொழுதும் இதோட வேலையை முழுசாக காட்டும். அதுலேயும் அன்பர்களே, என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் பெண்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்திங்கனாக்க செவ்வாய் கேது சேர்ந்து சனி பார்த்தாலும், செவ்வாய் ராகு சேர்ந்து சனி பார்த்தாலும், இப்போ இந்த செவ்வாய் சனி ராகு கேது தொடர்பு ஏற்பட்டாலே பெண்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது இல்லை. திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வருது, அவங்களுக்குள்ளே வந்து பகை வருது, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் அமையிறதையும் பார்த்துருக்குறேன். சில பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே கணவனை இழக்கக்கூடிய யோகத்தையும் இந்த அமைப்பு தான் கொடுக்குது. இவங்கெல்லாம் பொருத்தம் பார்க்கும்போது மிக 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 கவனமாக பார்த்து பொருத்தம் சேர்க்கணும். கணவனோட ஆயுள் எப்படி இருக்குது என்னங்கெல்லாம் பார்த்து தான் சேர்க்கணும். குறிப்பாக செவ்வாய் கேது செவ்வாய் ராகு சேர்ந்த பெண்ணுக்கு சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்ந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது. இது ஒரு நுட்பம், இதை பற்றி அப்புறம் பேசுவோம், நிறையா பேச வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடுங்கனால அந்த தலைப்பில் போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த மாதிரி செவ்வாய் கெட்டு போச்சுன்னா செவ்வாய் தாக்கத்துலேருந்து விடுபட்டு நாம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறப்ப வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் வழிபடுங்க, முருகப்பெருமான் வழிபடுங்கன்னு சொல்கிறது ஒரு பொது. அன்பர்களே, செவ்வாயோடைய அதிதேவதை முருகப்பெருமான் என்பதும், அதே செவ்வாய் பெண் வீட்டில் அமர்ந்திருக்குமேனால் அது வந்து சக்தி தேவி என்று சொல்லக்கூடிய மாரியம்மன், இந்த மாதிரி வீர தெய்வங்கள் பெண் தெய்வங்களை குறிக்கும் அப்படின்றது ஒரு பொது விதி. ஆனால் சிறப்பு விதி வடநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு வந்து ஆஞ்சநேயர் தான் குறிக்கிறாங்க. செவ்வாய் வந்து ஒரு வீர கிரகம், போர் கிரகம், சேனாதிபதி. வடநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா இவர் நம்ம எப்படி முருகப்பெருமான ஒரு வீர தெய்வம்னு பார்க்குறோமோ அது மாதிரி ஆஞ்சநேயரை வீரத்தின் அடையாளமாக வெற்றியின் அறிகுறியாக பார்க்குறாங்க.
மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னாக்க அர்ஜுனோட தேரில் வந்து ஆஞ்சநேயர் தான் புலியில் பறந்திருப்பார். பர்குணன் தேரின் மீது பதாகையை பறந்தாய் போற்றி அப்படின்னு சொல்லி வரும். அப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம எப்படி சனிக்கிழமை வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு இங்கே இந்த தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் தரோமோ, வடநாட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் மிக முக்கியத்துவம் தருவாங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து ஆஞ்சநேயருக்கு நல்ல வழிபாடெலாம் செய்வாங்க. நான் நிறையா பார்த்துருக்குறேன். கர்நாடகாவிலையும் அப்படி தான். இப்போ நம்ம இந்த செவ்வாயிலிருந்து ஆஞ்சநேயர் வழிபட்டு அதோட தாக்கத்தை தணிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து வளர்புறையாக தேய்பிறையில் பிறந்திருக்கான்னு பார்த்துங்க. நீங்கள் வளர்புறையில் பிறந்திருந்தால் வளர்புற செவ்வாய்க்கிழமைக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கணும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் தேய்பிறை செவ்வாய்க்கிழமைக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கணும். காலை 6 மணி முதல் 7 மணிக்குள், செவ்வாய்க்கிழமையில் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செவ்வாய் உரையில் இதை செய்யணும். அதான் முறை. செவ்வாயோட எண்ணிக்கை வந்து 9. 9 நெய் தீபம் ஏற்றி செம்பருத்தி பூவால் செம்பருத்தி மாலை கட்டினாலும் சரி, இல்லை பூவை கொண்டு வச்சாலும் சரி, உதவி செம்பருத்தி கிடைக்கலன்னா செவ்வரளி உபயோகப்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பாக சிகப்பு பூ தான் போடணும். எக்காரணம் கொண்டும் செவ்வாய்க்கு பரிகாரம் பண்ணுறவங்க வெள்ளை நிற பூ உபயோகப்படுத்த வேண்டாம். வெள்ளை வந்து சாத்விக குணம், செவ்வாய் வந்து ரஜச குணம். ரஜச குணம் கொண்ட செந்நிற பூ தான் உபயோகப்படுத்தணுங்கிறது விதி. அப்போ செவ்வாய்க்கு பிடித்த உணவு பார்த்திங்கன்னா பருப்பு சாதம், அதாவது வந்து துவரம்பருப்பு சாதம். துவரம்பருப்பை வந்து வேக வைத்து கடைஞ்சி அதில் கொஞ்சம் நெய் விட்டு சாதம் கிளறி அதை தான் நிவேதனம் பண்ணணும். நிவேதனம் பண்ணி 9 நெய் தீபம் ஏற்றி 9 முறை ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரம் படிச்சுக்கிட்டு 9 முறை வலம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு வரணும். அந்த சாதத்தை பிரசாதத்தை நீங்களும் சாப்பிட்லாம், மற்றவங்களும் கொடுக்கலாம். இது மாதிரி 9 வாரம் செஞ்சு கடைசி வாரம் சிறப்பு பூஜை செய்யணும். சிகப்பு வஸ்திரம் சாத்தி இது மாதிரி அனுமனுடைய காயத்ரி 108 முறை படித்து அர்ச்சகர்கிட்ட சொல்லி உங்கள் சார்பாக படிக்க சொல்லி சங்கல்பம் பண்ணி வேண்டிட்டாக்க கண்டிப்பாக இந்த தோஷங்கள்லாம் குறையும். செவ்வாய் தோஷம்லாம் குறையும். செவ்வாயில் ஏற்பட்ட தீய வினைகள்லாம் விலகி நல்லா நடக்க ஆரம்பிக்கும். வசதி உள்ளவங்க தங்கத்தில் பவள மோதிரம் வாங்கி ஆஞ்சநேயர் காயத்ரியில் 108 முறை ஓதி விநாயகர் ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி ஆண்களானால் வலது கையில் மோதிர விரலையும் பெண்கள்னால் இடது கை மோதிர விரலையும் அணிகிறது விசேஷம். அதே போல் பெண்கள் வந்து தாலியில் வந்து பவளத்தை பூஜை பண்ணி அணிகிறதும் இந்த செவ்வாயோட வேகத்தை தணிக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு இப்படி தான் செஞ்சோம்னாக்கா அந்த செவ்வாயோட வேகம் தணியும். இதில் சிறப்பு பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமைக்கு அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இந்த பூஜை செய்கிறப்ப செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதுவும் குறிப்பாக ஆட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது. என்னங்க ஒரு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறா நினைக்கிறீங்களா? உணவுங்கிறது அவங்களோட சுதந்திரம், நான் தலையிட முடியாது. நான் சொல்கிறது ஒன்லி ஆலோசனை மட்டும்தான், கட்டாயம் கிடையாது. செவ்வாயோட வாகனம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கடா.
புரியுதுங்களா? அதனால் அந்த செவ்வாய்க்காக பரிகாரம் செய்யும்போது அசைவ உணவு சாப்பிடாமல் இருக்கிறது உத்தமம். அதுவும் இல்லாமல் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். என்னோடய ஜாதக அனுபவத்தில் எங்கள் குருநாரும் சொல்லியிருக்காரு, செவ்வாய் திசை ஓடும் பொழுது அவங்க வீட்டில் வந்து ஒரு ஆட்டுக்கறி கெடா வெட்டி விருந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த வீட்டில் வந்து பல தீய சம்பவங்களும் அவங்களுக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து இறங்கு முகத்தை நோக்கி கொண்டு போகிறத நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் சொல்கிறேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மற்ற ஜோதிடர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியாது, இது என்னுடைய அனுபவம். இது ஒரு ஆலோசனை எடுத்துக்கங்க, கட்டாயம் கிடையாது. அசைவ உணவு சாப்பிடாமல் இருந்து முறையாக செஞ்சால் அது நல்லா முழு பலனை கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய சுய அனுபவம். அடுத்த அன்பர்களே, புதனை பற்றி பார்ப்போம். நவகிரகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் நான்காவது கிரகம் வருது. சூரியன் ராஜா, சந்திரன் ராணி, செவ்வாய் சேனாதிபதி என்றால் புதன் வந்து மந்திரி. நவகிரகங்கள்லேயே புதன் மட்டும்தான் பாதி நல்லவர் பாதி கெட்டவர், பாபர் பாதி தீவர் பாதி. அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் நபும்சக தன்மை என்ற மூணு தன்மையில் வந்து நபும்சக தன்மை உடையவர். காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுடைய அனுகிரகத்தை பெற்றவர். குரு பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் பிறந்ததாக புராணங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னிக்கணும், குரு பகவானுடைய மனைவியான தாராதேவிக்கும் இவங்க சந்திர பகவானுக்கும் பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த குருபகவான அம்சமும் சந்திரனோட அம்சமும் அதுக்குள்ளே இருக்குது, புதனுக்கு இருக்குது. புதன் தான் புத்தி, அறிவு, ஞானம், கல்வி, கணிதம், ஜோதிட சாஸ்திரம் போன்ற பல நிபுணத்துவம் தரதும், ஒரு நல்ல ஒரு பண்டிதராக்கிறதும், எதையுமே பகுத்தறியக்கூடிய தன்மையை கொடுக்குறதும், ஞானத்தை கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. பொண்ணுங்கிறது தங்கம். தங்கத்தை கொடுத்தா காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் கல்வியை காசு கொடுத்து வாங்க முடியாது. அது நம்ம சுயமாக கற்பனாலையும் இறையர்களாலையும் கிடைக்குங்கிறது ஒரு கருத்து. அது வானிலை சாஸ்திரத்துலேயும் ஒரு கருத்து இருக்குது. பொண்ணாக்க குரு பகவான். குரு பகவானை வந்து நம்ம பார்க்கலாம், வானத்தில் பார்த்தா தெரியும். ஆனால் புதனை வந்து பார்க்க முடியாது. ஏன் புதனை பார்க்க முடியாதுன்னா, புதன் வந்து சூரியன் பக்கத்தில் உள்ள கிரகம். சூரியனோட ஒளியுடைய வட்டத்திலே இருக்கனால, அது சூரியன் கூடயே இருக்கனால அதை பார்க்க முடியாது நம்மளால். ரொம்ப வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்ததில்லை. அது ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ இந்த புதன் வந்து நல்லபடியாக யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு நல்லா வயசானால் கூட ஒரு நல்லா இளமையாக இருக்க முடியும். எந்த ஒரு வித்தையும் கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்கள்ல, பார்த்தோன்னே கற்றுக்குவாங்க. குறிப்பாக கணிதத்துறையில் நிபுணத்துவமாக இருப்பாங்க. அவங்க நினச்சாங்கன்னா பொய்யை நெசமாக்க முடியும், நெசத்தை பொய்யாகவும் ஆக்க முடியும். நல்லா ரெட்டை அர்த்தங்களை பேசுவாங்க. கற்பதிலும் கற்பிப்பதிலும் அவங்களுக்கு நிகர் அவங்க தான். எந்த ஒரு இதையும் ஈஸியாக கற்றுக்குவாங்க. பிறருக்கு புரிய வைக்கும்போது அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நல்லா உதாரணங்கள்லாம் சொல்லி தான் சொல்ல வந்த விஷயத்தை அவங்க மனசில் நல்லா பதிய வைப்பாங்க.
இந்த புதனோட அம்சம் உள்ளவங்க. அதே மாதிரி வந்து ஒரு வியாபாரம் மார்க்கெட்டிங் போனாங்கன்னா அவங்க நல்லா பேசி தன்னோட பொருளை பற்றி எடுத்து சொல்லி அதோடைய நன்மைகள்லாம் எடுத்து சொல்லி நல்லா விற்றுருவாங்க. வாங்குறதுனாலும் 100 ரூபா பொருளை பேசி பேசி 50 ரூபாய்க்கு வாங்கிடுவாங்க. பேச்சு திறமை மிக்கவர்கள் புதனோட ஆதிக்கம். இந்த புதன் கெட்டு போச்சுன்னா முதல் தோல்வியாதி வரும். மாமன் மைத்துனர் உறவுகள் பாதிக்கும். நண்பர்கள் துரோகம் செய்வார்கள். ஞாபக சக்தி குறையும். எந்த கல்வி படித்தாலும் அந்த கல்வியில் வந்து முழுமை அடையாது, தடைகளை உண்டாக்கும். இது வந்து ஒரு பொது விதி. இப்போ இப்படி புதன் கெட்டு போச்சு, இதே நல்லா இருந்தாக்க அவங்க நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, மாமன் மைத்துனர் உறவு நல்லாயிருக்கும், தோல் நல்லா மினுமினுப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் படிச்சிருந்தாலும் கூட பெரிய பெரிய படித்த நிபுணர்களுக்கு நிகராக இவங்க அனுபவ கல்வி பேசும். இப்படிலாம் இருக்கும். இப்போ இந்த புதன் வந்து கெட்டு போச்சுங்க அப்படின்னாக்கா நாங்கள் என்ன செய்வோம், புதனுடைய ஸ்தலம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, திருவெண்காடு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். இது பொது விதி. இப்போ உள்ளூரில் எனக்கு அங்கெல்லாம் போக முடியாதுங்க, உள்ளூரில் சொல்லுங்கள் அப்படின்னாக்க நாங்கள் ஆஞ்சநேயர் தான் வழிபட சொல்லுவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறையில் ஆரம்பிக்கணும், தேய்பிறையில் பிறந்தால் தேய்பிறையில் ஆரம்பிக்கணும். வளர்பிறையில் பிறந்தவங்க வளர்பிறை புதன்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் புதன் உரையில் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு புதனுக்கு பிடித்தது பச்சை, பச்சை பட்டு, பச்சை பட்டு, பச்சை மாலை இதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு சாத்திட்டு துளசி அல்லது வெற்றிலை அல்லது மருக்கொழுந்து இது மாதிரி பச்சை மாலை தாவர மாலை சாத்திட்டு புதனோட எண்ணிக்கை வந்து 5, 5 நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைனாக்கா 14 நெய் தீபம், அது 23 நெய் தீபம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி. ஆனால் கூட்டு எண்ணிக்கை 5 வரணும். அது மாதிரி நெய் தீபம் ஏற்றிட்டு 5 முறை புதன் காயத்ரியையும் 5 அதுக்கு 23 முறை ஆஞ்சநேயர் காயத்ரியும் ஓதி வலம் வந்து வணங்கிட்டு வரணும். நிவேதனமாக பாசிப்பயிர் பாயாசம் அல்லது பாசிப்பயிர் உருண்டை இது மாதிரி நிவேதனம் பண்ணலாம். கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், இது மாதிரி கீரை சாதமும் புதனுக்கு உண்டானது தான், அதையும் படைக்கலாம். இப்படி ஆஞ்சநேயருக்கு நிவேதனம் செஞ்சுட்டு வணங்கிட்டு வர்றீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு இயற்கையாகவே புதனோட ஆதிக்கம் உதயமாக ஆரம்பிக்கும். அன்பர்களே, புதனுடைய ஆதிக்கம் உதயமாச்சுன்னா நான் ஞாபக சக்தி நல்லா வரும். ஒரு இதை படிச்சிங்கன்னா உடனுக்குடனே நல்லா ஞாபகம் வரும், நல்லா தெளிவு பிறக்கும், உறவுகள்லாம் மேம்படும், நண்பர்கள்லாம் நல்லா ஒத்துழைப்பு தருவாங்க. நம்ம எந்த வேலைக்கு போனாலும் உடனுக்குடனே முடியும்.
புதன் வந்து பார்த்திங்கன்னா காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுவோட அம்சம் கொண்டவர். புதனோட ஆதிக்கம் உள்ளவங்களுக்கு எந்த நோய் வந்தாலும் உடனுக்குடனே குணமாயிடும். அவங்களுக்கு ஒரு நோய் வரப்போனால் ஒரு மருந்தும் கிடைக்கும். ஒரு பகை வரப்போனால் ஒரு நண்பன் கிடப்பான். ஒரு கஷ்டம் வரப்போனால் அதை கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வழியும் கூடவே வரும். புதனுடைய சிறப்பே அதுதான். புதன் வந்து காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுவோட அம்சம், பெருமானோட அம்சம், நாராயணன். இப்போ இந்த அனுமன் இப்படி வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது அவங்களுக்கு அந்த கல்வி, ஞானம், சரஸ்வதி ராட்சம் இதெல்லாம் கிடைக்கும். அதோடு இல்லாமல் புதன் வந்து காலி நிலங்களுக்கு அதிபதி. இந்த ஃப்ளாட்டு விற்பனை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் புதனை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். நான் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் ஒரு இடம் கூட வாங்க முடியலங்க, எங்களுக்குன்னு கொஞ்சம் கூட தோட்டம் தோட்டம்லாம் இல்லைங்க அப்படின்னாக்க அவங்க இது மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இடம் வாங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். செவ்வாய் தான் நிலம்னு சொல்லுவாங்க. செவ்வாங்கிறது விவசாய நிலம், புதனுங்கிறது இந்த வீடு கட்டுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ளாட்டு, அதெல்லாம் புதன் தான். இப்படி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம அன்பர்கள் வந்து இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் எல்லா நலங்களும் அடையணும். இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதனுக்கு சொல்லியாச்சு. இனி குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களையும் மக்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஆன்மீக குறிப்புகளையும் நிறைய விஷயங்கள்லாம் பேசலான் இருக்கேன். நம்ம குழுவை தொடர்ந்து நம்முடைய இந்த வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு வாங்க. நிறைய அரிய தகவலாம் தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திட எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சகல சௌபாகியம் பெற்று வாழ்ந்திடுக. ஓம் சிவம்.